என்னோட பெயர் ஜெகநாதன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஸ்ரீரங்கம் தான். என்னை பேர் சொல்லி கூப்பிடுவது ஜக்கு என்று கூப்பிடுவார்கள். எனது அப்பா அம்மாவிற்கு நான் ஐந்தாவதாக பிறந்த பையன். எனக்கு அக்கா 3, தங்க 1, அண்ணன் 1, தம்பி 1. நான் படித்து வளர்ந்தது எல்லாமே ஸ்ரீரங்கம் தான். நான் SSLC வரைக்கும் படித்திருக்கேன். நான் வக்கீல் குமாசாவாக வேலை பார்த்தேன். 50 வருடம் வக்கீல் குமாசாவாக இருந்தேன். ஸ்ரீரங்கம் கோவிலிலும் டிக்கெட் கொடுத்து கைங்கரியம் பண்ணி வந்தேன். நான் சென்னைக்கு 2012 வந்தேன். மாடம்பாக்கத்துக்கு 2016ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வந்தேன். நான் KGS அப்பார்ட்மெண்ட்டில் வளன் நகரில் குடியிருந்தேன். அப்பார்ட்மெண்ட்டில் என் பையன் மாட்டுப்பொன் அவர்கள் வாங்கிய வீட்டில் வசித்து வந்தேன். முதன் முதலாக 2016 மாடம்பாக்கம் வந்தவுடனே எனக்கு MLA SR ராஜா அவர்கள் நண்பரானார். அவர் எங்கள் வீட்டிற்கெல்லாம் வந்திருக்கார். என்னையே கேட்டிருக்கார், ஸ்ரீரங்கத்தில் இருந்த நீங்கள் என்னை எப்படி நண்பராக்கினேன் கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு இங்கே எல்லாம் காரியெல்லாம் நல்லபடியாக செஞ்சு கொடுக்கக்கூடியவர் நேர்மையானவர் SR ராஜா MLA அவர்கள். அதனால நான் உங்களை நண்பராக்கினேன். நிறைய காரியங்கள் செய்து கொடுத்திருக்கிறார். நாங்கள் வசிக்கும் பக்கத்தில் சாய் நகரில் தண்ணி தேங்கி கொண்டிருந்தது. அப்பொழுது எதிர்கட்சியில் அவர் அமர்ந்திருந்தார். கலெக்டர் பொன்னையா மூலியமா நாங்கெல்லாம் போராட்டம் நடத்தினோம். அப்பொழுது கலெக்டர் பொன்னையாவை கூட்டின்னு வந்து இரவோடு இரவாக அந்த காவாயும் போட்டு கொடுத்தார். எங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு பின்புறம் காலி இடத்தில் பார்க் அமைப்பதற்கு அவருடைய 15 லட்சம் ஃபண்டிலிருந்து 15 லட்சம் கொடுத்து பார்க்கையும் கட்டி கொடுத்தார். சாய் நகரில் கிரவுண்டில் குப்பை கொட்டி எரித்து கொண்டிருந்தார்கள். அதையும் தடுத்து நிறுத்தி அந்த இடத்தை காம்பவுண்ட் வால் கட்டுவதற்கும் எம்எல்ஏ அவர்கள் ஃபண்டு கொடுத்து எம்எல்ஏ காம்பவுண்ட் வால் கட்டும் நிவர்த்தி அடைந்து விட்டது. அதே போல் பார்க்கு கட்டுவதற்கும் ஏற்பாடு செய்து கொடுத்தார். கேஜிஎஸ் அப்பார்ட்மெண்ட்டுக்கு முன்புறம் பல ஸ்ட்ரீட் லைட் அமைவதற்கும் அவர் வந்து ஏற்பாடு செய்து கொடுத்தார். பல வகையில் நான் எனக்கு செய்து கொடுத்தார். அதே போல் அவருடைய நண்பரும் ஜோன் 5 சேர்மனுமான இந்திரன் அவர்கள் எனக்கு பரிச்சயமானார். அவர் மூலியமா அவரும் எனக்கு வந்து நிறைய செய்து கொடுத்திருக்கிறார். அப்புறம் நடராஜன், வார்டு நம்பர் 67 கவுன்சிலர் நடராஜனும் எனக்கு ரொம்ப பழக்கமானவர். மேலும் இந்த வார்டு கவுன்சிலர் வாட்டராஜும் 68வது வார்டு கவுன்சிலர் ரமாதேவி செந்தில் அவர்களும் எனக்கு பல வகையில் உதவி செஞ்சிருக்காங்க. இந்த அவார்டு வாங்குவதற்கு முக்கிய காரணம் இவர்கள் தான். நான் இதுவரை எம்எல்ஏயும் இந்திரன் அவர்கள், சேர்மன் இந்திரன் அவர்கள், பாக்கி கவுன்சிலர் யாரிடமும் எனக்காக தனிப்பட்ட முறையில் எந்த உதவியும் கேட்டதில்லை. இங்கே வாழும் மக்களுக்கோசரம் தான் நான் எல்லாமே கேட்டுக்கொண்டிருக்கேன். வீட்டிற்கு அருகாமையில் ரோடு போடுவதற்கும் பொதுமக்களுக்கோசரம் சேர்ந்து நான் கோரிக்கையை விட்டு அதையும் இந்திரன் அவர்கள் ரோடு போட்டு கொடுத்தார். மேற்கொண்டு இப்பவும் ரோடு போடுவதற்கு பல உதவிகளை செய்து கொண்டு இருக்கின்றார். நான் இந்த சமூக ஆர்வலர் என்ற அவார்டு வாங்குவதற்கு அந்த கடவுளை தான் நான் வணங்குகிறேன். அவரால் தான் எனக்கு எல்லா பதவியும் கிடைத்தது. அதற்கு அடுத்த பிறகு எனது மனைவி ஜே கல்யாணி அவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கிறதுனால தான் நான் இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்தேன். அவர்கள் எப்பொழுதுமே எனக்கு வந்து பாசிட்டிவாக தான் சொல்லுவார். நீங்க செஞ்சுட்டு வாங்க, உங்களை எல்லாம் காரியம் நடக்கும் என்று சொல்லி அனுப்புவார்கள். எனக்கு ஒரு பையன் ஜே மாதவன், மாட்டுப்பொன், அதாவது என் மகள் அனிதா பாலச்சந்தர், எனக்கு பேத்தி சந்தனா மாதவன், பேரன் ஆதவ் மாதவன். இவர்கள் எல்லாரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். என் மேல் மேலும் வளர்வதற்கு உறுதுணையாக இருந்தார்கள். இவர்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நான் இவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைய முடியாது. எனக்கு வயது 74 ஆகிறது. இந்த நேரத்திலும் எனக்கு அனைவரும் சப்போர்ட்டிவாக இருந்து என்னை இவ்வளவு தூரம் வளர்வதற்கு காரணமாக இருந்தார்கள். மேலும் என்னுடைய உற்ற நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் எனக்கு சப்போர்ட் செய்து வருகிறார்கள்.
நான் வசித்து வருவது ஏஎஸ் கடையார் 3rd ஸ்ட்ரீட்டில். என்னோட வீட்டு இலக்கம் எண் 33A. எனது வீட்டுக்கு அருகாமையில் வெய்கை விநாயகர் கோவில் இருக்கு. நான் அந்த தினமும் சென்று அந்த வழிபட்டு வருவேன். அந்த கோவிலுக்கு வேண்டிய உதவிகளையும் நான் என் மூலியமாகவும் என்னுடைய நண்பர்கள் மூலியமாகவும் உறவினர் மூலமாகவும் நிறைய செய்து வருகிறேன். ஏழை பெண்களுக்கு தையல் மிஷின் வாங்கி தருவதற்கு எம்எல்ஏ அவர்களிடம் கோரிக்கை வைத்தேன். அவரும் நீங்கள் வந்து முகாம் 10/9 STB ஹாலில் நடைபெறுகிறது, அப்பொழுது வந்து மனு கொடுங்கள், நான் உங்களுக்கு 10 பேருக்கும் தையல் மிஷின் வாங்கி தருகிறேன் சொல்லி விட்டார். அதனால அவர்களிடம் போய் நான் முறையிடப் போகிறேன். மேலும் எங்க வீட்டுக்கு அருகாமையில் உள்ள ஒரு பாட்டியம்மா விடோ, அவங்களுக்கும் விடோ பென்ஷன் வாங்குவதற்கும் முயற்சி செய்து வருகிறேன். மேலும் இங்கே இருக்கும் பென்டா அசோசியேஷன் அவருடைய தலைவர் பொன்னம்பலம், செக்ரட்டரி எல்லோரும் எனக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள். அவர்கள் மூலியமா நானும் எங்களுக்கு வேண்டிய காரியத்தை சாதிக்கிறேன். அவங்களுக்கு வேண்டிய உதவிகளும் நான் செய்து வருகிறேன்.
எண்ணிய யாவும் கைகளில் சேரும், நம்பிக்கை வேண்டும் நெஞ்சுக்குள்ளே. காலையில் தோன்றும் சூரியன் போலே பொன்னொளி வேண்டும் கண்ணுக்குள்ளே.